சீமானே வெளியில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அது அரசியல் ரீதியான சந்திப்பும் கூட, நாங்கள் அரசியல் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்.
வேட்டையன் படத்தை பாராட்டி சீமான் பேசியிருந்தார்.
Okay.
So அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ரஜினி அவரை மீட் பண்ணாருங்கிறது தான் வெளியில் சொல்லப்பட்டது. இன்னைக்கு வந்து விஜய் ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்துருக்காரு. ரஜினி ஆசைப்பட்ட ஒரு இடம் அவருக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காமலே போச்சு. ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி எல்லாரையும் மிரட்டின ஒரு விஜய் அவருக்கு ஒரு உறுத்தலாக தான் இருப்பார்.
Okay. Okay.
அப்போது எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில் நம்ம சீமானுக்கு உதவலாமேன்னு ரஜினி நினைத்திருக்கக்கூடும். சிவகார்த்திகேயன் ரசிகர்கள்ங்கிறவங்க அவங்க ஒரு அரசியல் ரீதியாக சிந்திப்பவர்களாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது.
Okay.
ஆனால் ரஜினி ரசிகர்கள் நிச்சயமாக அரசியல் ரீதியாக சிந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி உள்ளவங்க. இப்போ ரஜினி தொடாத இடத்தையும் இன்னைக்கு விஜய் தொட்டுட்டாரு. அப்போ நிச்சயமாக இவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய சலசலப்பு நிச்சயமாக இருக்கும். பெரிய நடிகர்கள் படங்களுக்கு மக்களுக்கு வந்து அந்த படத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது, விசாரிப்பாங்க. அடுத்த கட்ட நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க நடித்த படங்களை இவங்க புறக்கணிச்சாங்கன்னா அவங்க கதி என்னாகுங்கிறத ரெண்டு சங்கங்களும் நினச்சி பார்க்கணும்.
Bharat Institute of Higher Education and Research.
Accord voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் Valaipechu Anthanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து சினிமாவில் ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு சர்ப்ரைஸுகளாக வந்துட்டு இருக்கு. நம்மளும் திரும்பி திரும்பி மீட் பண்ணிகிட்டே இருக்கோம். கடுமையாக விமர்சிச்சாரு. யாரை பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களையும் விமர்சிச்சாரு, கமல் அவர்களையும் விமர்சிச்சாரு. இப்போ வந்து சீமான் அவர்களே போயிட்டு சந்திச்சிருக்காரு. இதை பற்றின உங்கள் பார்வை என்ன சார்?
இல்லை, அவர் சீமானே வெளியில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அது அரசியல் ரீதியான சந்திப்பும் கூட, நாங்கள் அரசியல் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ம். ம்.
ஆக்சுவலாக முதல்ல இவங்க சந்திப்பு நிகழ்ந்ததற்கு காரணமாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, வேட்டையன் படத்தை பாராட்டி சீமான் பேசியிருந்தார். ஸோ அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ரஜினி அவரை மீட் பண்ணாருங்கிறது தான் வெளியில் சொல்லப்பட்டது.
ஓகே.
ஆனால் சீமான் வெளியில் வந்து நாங்கள் அரசியல் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. சீமானோடு கூட போன அந்த சந்திப்பை ஏற்பாடு செய்த ரவீந்திரன் துரைசாமி என்ன செய்கிறாருன்னா, நான் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது உட்காந்தேன், அப்புறம் கொஞ்சம் ஜென்ரலாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் தனியாக நான் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து வெளியில் இருந்தேன், அவங்க உள்ளே போய் ஒரு முக்கால் மணி நேரம் பேசுனாங்கன்னு அவர் சொல்கிறார்.
ம்.
அப்போ தனியாக அவங்க வந்து இவருக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை பேசணும்னு நினைக்கும் பொழுது வேறு ஏதோ ஒன்று பேசியிருக்காங்க. அது நிச்சயமாக அரசியலாக தான் இருக்கும்.
என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி வந்து விஜய் ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்துருக்காரு. ரஜினி ஆசைப்பட்ட ஒரு இடம் அவருக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காமலே போச்சு. அது வந்து அவர் என்னைக்கு வரணுமோ அன்னைக்கு வராமல் விட்டுட்டு அதற்கப்புறம் வரக்கூடாத சந்தர்ப்பங்களெல்லாம் அவரை பல பேர் தூண்டி விட்டுட்டே இருந்தாங்க, வாங்க வாங்கன்னு.
Okay
அவர் கரெக்டாக சூழலை பார்த்துட்டு இது வேண்டாம் வேண்டான்னுட்டு இருந்தார். எல்லாம் அடங்கி இரண்டு பெரிய தலைவர்கள் தமிழ்நாட்டிலேருந்து இல்லாமல் போன பிறகு மறுபடியும் அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் வாங்கங்கும் பொழுது அவர் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இது நமக்கு சரியாக வராதுன்னு ரொம்ப அழகாக அதுலேருந்து நழுவிட்டார்.
okay
ஸோ இப்படிப்பட்ட சூழலில் கரெக்டாக சொன்னபடி அரசியலுக்கு வந்த விஜய், ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி எல்லாரையும் மிரட்டின ஒரு விஜய் அவருக்கு ஒரு உறுத்தலாக தான் இருப்பார்.
okay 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 okay
அப்போது எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில் நம்ம சீமானுக்கு உதவலாமேன்னு ரஜினி நினைத்திருக்கக்கூடும். ஆனால் ஒரு வெளிப்படையான அரசியலாக அது செய்வாரான்னா நிச்சயமாக செய்ய மாட்டார்.
okay okay
ஏன்னா வெளிப்படையான அரசியலுக்கு இவரை இழுப்பதற்கு சோவும் குருமூர்த்தியும் முயற்சித்தே முடியல. சாதாரண ரவீந்திரன் துரைசாமி என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் அதில் வந்து வாய்ப்பே கிடையாது. அவர் நேரடியாக சீமானுக்கு ஆதரவு தாங்கன்னு எந்த காலத்திலையும் சொல்ல மாட்டார். இன்னொன்று, திமுகவுக்கு ஒரு பக்கம் அவர் ஆதரவானவராகவே பல காலமாக தன்னை காமிச்சிட்டு இருக்கார். ஸோ அப்படிப்பட்டவர் திமுகவை கடுமையாக விமர்சிக்கிற சீமானுக்கு எப்படி ஆதரவு தெரிவிப்பார்?
okay
அவருடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்ததை என்னுடைய ரசிகர்கள் ஒரு காயினாக பயன்படுத்திக்கிங்க, நீங்கள் சீமானுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நான் வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேங்கிற இடத்துல தான் அவர் இப்போதைக்கு இருக்கார்.
okay
அப்படி தான் நான் யூகிக்கிறேன்.
okay. சீமான் அவர்கள் சமீபத்துல சிவகார்த்திகேயன் அவர்களையும் சந்திச்சாரு, இப்ப ரஜினி அவர்களையும் சந்திச்சிருக்காரு. ரெண்டு தரப்புல இருக்க ஃபேன்ஸ் கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறதுக்காக தான் சீமான் அவர்கள் இந்த விஷயத்த பண்றாங்களா சார்?
இல்லை, சிவகார்த்திகேயனை சந்தித்ததுங்கிறது வேற.
Okay
Sivakarthikeyan ரசிகர்கள்ங்கிறவங்க அவங்க ஒரு அரசியல் ரீதியாக சிந்திப்பவர்களாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது.
okay
ஆனால் ரஜினி ரசிகர்கள் நிச்சயமாக அரசியல் ரீதியாக சிந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி உள்ளவங்க.
okay
அவங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வயதை தொட்டவர்களாக இருப்பாங்க. இன்னொன்று, இளைய தலைமுறை இன்னைக்கு ரஜினியை ரசிக்குது, அதை வந்து நம்ம இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
okay
Rajini ரசிகர் தன்னுடைய மகனை ரஜினி ரசிகராக்கியிருக்கிறாரு, அவர் தன்னுடைய மகனை ரஜினி ரசிகராக்கியிருக்கிறார்.
okay
கிட்டத்தட்ட 3 தலைமுறை வந்து இன்னைக்கு ரஜினிக்கு ரசிகர்களாக இருக்காங்க. அப்போ அது ரொம்ப வேல்யூபிளான ஒரு சந்திப்பாக சீமான் நினைக்கிறாரு.
okay
இப்போ 50 வயதுக்காரரும் அவருக்கு ஓட்டு போடுவார், ஒரு 25 வயதுக்காரரும் அவருக்கு ஓட்டு போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரஜினி ரசிகர்கள் அந்த மனநிலைக்கு வரணும்.
okay
அதை வந்து ரஜினி உருவாக்குவாரான்னு நமக்கு தெரியாது, இந்த சந்திப்பு உருவாக்குமான்னு தெரியாது.
okay
ஆனால் இந்த சந்திப்பு எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சீமான் நம்புறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் வேறு, ரஜினி ரசிகர்கள் வேறு.
ஓகே சார், இப்ப ஒரு பக்கம் வந்து அஜித் விஜய் அப்படின்னு கமலஹாசன் ரஜினிகாந்த் அப்படின்ற மாறி இப்ப வந்து அஜித் ரஜினியா மாறி இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் நியூஸ்கள்லாம் போயிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா கடைசியா வேட்டையன் படத்தை வந்து தளபதி ரசிகர் அவர்கள் வந்து கடுமையா விமர்சிச்சதாகவும் பேசும் பொருளா அமைஞ்சிருக்கு. ரஜினி வர்சஸ் விஜய் அப்படின்னு மாறி இருக்கார் சார்.
ரஜினி வெர்சஸ் விஜயா அப்படி தானே கொஞ்ச காலமாக இருக்குது.
விஜய். ஆமா.
எப்போ காக்கா கழுகு சண்டை இங்கே வந்துச்சோ ரஜினி வெர்சஸ் விஜய் தானே இருந்துகிட்டு இருக்கு.
ம். Okay okay
இப்போ ரஜினி தொடாத இடத்தையும் இன்னைக்கு விஜய் தொட்டுட்டார். அப்போ நிச்சயமாக இவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய சலசலப்பு நிச்சயமாக இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட விஜய் வந்து ரஜினி குறித்து கொஞ்சம் அப்படி நக்கலாக பேசுனது எல்லாமே அவங்கள ரொம்ப கட் பண்ணியிருக்கு.
okay
நிச்சயமாக அது வந்து தேர்தலில் எதிரொலிக்கணும்னு வைங்க. இவங்க ஒரு பக்கம் இறங்கி விஜய்க்கு எதிராக வேலை செய்வாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
okay.
எதிர்காலத்தில் வந்து ரஜினி அஜித்தா மாறுமான்னு கேட்குறீங்களா நீங்கள்?
இல்ல ரஜினி விஜய் இருக்கு, அரசியல்லையும் அப்படி மாறுமா அப்படின்றதுக்காக கேக்குறோம். ஏன்னா இப்ப சீமான் அவர்களை சந்திச்சாரு.
இல்லை ரஜினி தான் அரசியலுக்கு வரலையே, அவர் எதிர்காலத்திலையும் வரப்போகிறது இல்லை.
ஆ.
இப்போ இந்த தேர்தலில் கூட அவர் வெளிப்படையாக வந்து திமுகவை சப்போர்ட் பண்ணுங்க, சீமானை சப்போர்ட் பண்ணுங்கலாம் சொல்ல மாட்டார்.
ஓகே ஓகே
அவர் பொதுவானவராக இருப்பார். ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ சீமான் ரஜினி சந்திப்புங்கிறது தேர்தலுக்கு முன்னாடி நிச்சயமாக ஒரு முறை நடக்கும்.
ஓகே. சரி.
அப்போ இவங்களா புரிஞ்சுக்கிட்டு வேணும்னா ஏதாவது ஒரு முடிவை எடுக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ வந்து ரஜினி அவர்களை பத்தி பேசும்போது அவரோட படம் கூலின்ற படம் வந்து இப்போ லோகேஷ் கனகராஜ் ரொம்ப சீக்ரெட்டா எடுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு ஆர்டிஸ்டையும் லொகேஷன்ல போயிட்டு புக் பண்ற மாதிரி இருக்கு. அதோட அப்டேட் எதுவும் என்னவா இருக்கு சார்?
இல்லை, இதில் சீக்கிரட்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, ஒரு 80 பேர் 100 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல சீக்கிரட்லாம் நீங்கள் வந்து மறைச்சி வைக்கவே முடியாது.
ம். ஓகே
அது எப்படியும் வெளியில் வந்துடும். வெளியில் நம்ம இறங்கி விசாரித்தோம்னா இன்றைக்கி என்ன காட்சி எடுத்தாங்கங்கிற வரைக்கும் சொல்ல போகிறாங்க. ஸோ அதனால் அதில் ஒன்றும் சீக்கிரட்லாம் கிடையாது.
ஓகே
முடிந்த அளவுக்கு அதை மறைச்சி வைப்போமேன்னு வேணா நினைக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ என்ன ஸ்பெஷல் அப்டேட்டா இருக்கும் சார் அந்த கூலி படத்துல?
அதில் ஒன்றும் ஸ்பெஷல் அப்டேட் என்னென்னா, ஒரு பெரிய மேன்ஷன் செட்டு ஒன்று போட்டிருக்காங்க ஆதித்யராமில்.
Okay okay
ஒரு 200-300 ரூம் உள்ள ஒரு மேன்ஷன் செட்டு. அதில் வந்து ரஜினியும் உபேந்திராவும் சேர்ந்து ஒரு 300 ரவுடிகளை அடித்து விரட்டுற மாதிரி காட்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இப்போ வந்து லியோ படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்பு வந்து கூலி படத்துக்கு இல்லையோன்ற ஒரு news வந்து வெளியே வந்துட்டு இருக்கு.
அவ்வளோ.
இதை பத்தின உங்க பார்வை என்ன சார்?
இல்லை, அது இவ்வளவு ஏழியராக அதை நம்ம பேச முடியாது.
Okay
ஏன்னா இந்த படம் தொடர்பான காட்சிகளோ அல்லது கிளிம்ஸோ ஏதோ ஒன்று வெளியில் வரும்போது தான் இந்த படம் என்ன மாதிரி படம், என்ன டெப்த்தாக வந்திருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் வரும்.
okay
ரசிகர்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இது இவ்வளோ பெரிய ஆர்வத்தை கிரியேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
okay okay
release நேரத்தில் அவங்க ஒரு மாதிரி பரபரப்படைஞ்சால் போதும்.
okay sir. Sir, இந்த FDFS review வந்து தடை அந்த மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது, அது என்னதான் சார் நடக்குது?
தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இந்த FDFS தியேட்டருக்குள்ளே யாரையும் விடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப மேலோட்டமாக எடுத்த முடிவாக தான் நான் பார்க்குறேன்.
அது சரியான விஷயமா சார்? அது வந்து முற்றிலும் அந்த ஒரு வழக்கா பதிவு செஞ்சு அதை வந்து முற்றிலும் பேன் பண்ணாங்கன்னா அது சரியான விஷயமா? இந்த ஃபர்ஸ்ட் day first show review.
இல்லை, அவங்களுக்கு தான் அது பேக் ஃபயராக முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ பெரிய நடிகர்கள் படங்களுக்கு யூடியூபர்ஸ் நேராக உள்ளே போய் எடுத்து போட்டுடுறாங்க.
Okay
அல்லது அவங்க போடாமல் விட்டால் கூட மக்களுக்கு வந்து அந்த படத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது, விசாரிப்பாங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு யார்கிட்டயோ கேட்டு உள்ளே போயிடுவாங்க.
ஓகே.
ஆனால் நீங்கள் ஒரு அடுத்த கட்ட நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க நடித்த படங்களை இவங்க புறக்கணிச்சாங்கன்னா அவங்க கதி என்னாகுங்கிறத முதல்ல இந்த ரெண்டு சங்கங்களும் நினச்சி பார்க்கணும்.
ஓகே. ஓகே.
இன்றைக்கி 3 படம் வந்திருக்கு, யாருமே இந்த படத்தை சீண்டலை.
ஆமா. ஓகே.
நல்லா யோசிச்சு பாருங்கள். இதுவே மற்ற நாட்களாக இருந்தால் குறைச்சலாக ஒரு 10 யூடியூப் சேனல்லையாவது இந்த FDFSங்கிறது வந்திருக்கும்.
ம்.
இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கிறதாவது மக்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகிருக்கும்.
ஓகே.
அது இல்லாமல் போயிடுச்சுல்ல. இன்றைக்கி அந்த தயாரிப்பாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
ஓகே.
அப்போ சங்கம் எடுக்கிற முடிவு கடைகோடியில் இருக்கிற ஒரு தயாரிப்பாளருக்கும் நன்மை பயக்கிறதா இருக்கணும்.
ஓகே.
டாப்பில் இருக்கிற நடிகர்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு மட்டுமே அது பிரயோஜனப்படும்னா அவங்க எடுக்கிற முடிவும் தவறானது தானே.
ஓகே. சார், பிரபுதேவா அவரோட படத்துல பாட்டு குறித்து ஏதோ ஒரு சர்ச்சை ஏற்பட்டதா இருக்கு. என்னதான் சார் நடக்குது அந்த சர்ச்சை?
இந்த ஜாலியோ ஜிம்கானான்னு ஒரு படம், அதில் ஜெகன் சேட்டுன்னு ஒருத்தர், ஒரு புது பாடலாசிரியர்.
ஜாலியோ ஜிம்கானா. ம்.
அவர் வந்து பேசிக்கலாக ஒரு இலக்கியவாதி. அவர் அந்த படத்தில் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராகவும் ஒர்க் பண்ணியிருக்கார்.
ஓகே.
இப்போ அவர் வந்து அந்த படத்தில் எழுதிய ஒரு பாடலை படத்தில் வந்து பயன்படுத்தாமல் அல்லது பயன்படுத்தி தன் பெயரை போட்டார் சக்தி சிதம்பரம், அந்த படத்தினுடைய இயக்குனர்.
ஓகே.
இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி இதில் ப்ரெஸ் மீட் நடக்கும்போது பத்திரிகையாளர்கள் பல பேர் அதை வந்து கேள்வி கேட்டாங்க. இதுதான் அதில் இருக்கிற பிரச்சனை. இப்போ என்னென்னா அவர் பேரை வந்து அந்த பாடலாசிரியர்கள்னு போட்டு அதில் சேர்க்கறதுக்கான முயற்சி ஒன்று நடந்துகிட்டு.
ஓகே. சிறப்பான கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.